40 வருஷம் மர்மம். ஜெமினி மகள் ரேகாவுடன் தனி அறையில் கமல் ஹாசன், வெளுத்து வாங்கிய மனைவி வாணி. சினிமா துறையை சேர்ந்தவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை எப்போது ரசிகர்களுக்கு ஒரு பெரும் புதிராகவே இருந்து வருகிறது. பல ஆண்டுகளுக்கு பின் சினிமா பிரபலங்களின் சில சம்பவங்கள் வெளியாகும் போது பெரும் பேசு பொருளாகும். அப்படி 1970இல் தமிழ் சினிமாவையே உலுக்கிய சம்பவமாக கமல்ஹாசன், ரேகா மற்றும் அவரது மனைவி கணபதி தொடர்பான சம்பவம்தான் பேசுபொருளானது. 1979இல் ஹோட்டல் சோழா ஷெரட்டனில் கமல்ஹாசனுடன் ஒரே ரூமில் ஜெமினி கணேசனின் மகள் ரேகாவுடன் இருந்ததை கமல் மனைவி வாணி கணபதி பார்த்ததாக ஹோட்டல் ஊழியர் கூறியுள்ளார். அப்போதைய பத்திரிகையில் பேசப்பட்டது. ஆனால் எது உண்மை என்று பெரிய அளவில் வெளிச்சத்திற்கு வரவில்லை. வெளுத்து வாங்கிய மனைவி இந்த சம்பவம் குறித்து பத்திரிகையாளர் ஒருவர் அளித்த பேட்டியில், அப்போது அந்த ஹோட்டலில் நான் இரவு வேலைக்கு வந்தபோது அந்த இடம் முழுவதும் ஒரே சலசலப்பாக இருந்தது. வரவேற்பறையில் இருந்த பெண்கள் கமல்ஹாசனும் ரேகா கணேசனும் ஹோட்டலில் ரேகாவின் அறையில் இருந்தபோது கமலின் மனைவி வாணி கணபதி வந்து தன் கணவரை பகிரங்கமாக திட்டினார் என்பதை கூறியதாக தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் இயக்குனர் யாஷ் சோப்ரா இயக்கத்தில் அமிதாப் பச்சன் மற்றும் ஜெயா பச்சன் இணைந்து நடித்த சில்சிலா படத்தில் ரேகா நடித்துக் கொண்டிருந்தார். 1981இல் கமல் ஸ்ரீதேவி நடித்த மீண்டும் கோகிலா படத்திலும் ரேகா ஒப்பந்தமாக இருந்தார். இந்த படப்பிடிப்பின் போது கமலுக்கும் ரேகாவுக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டதாகவும் இந்த உறவு அப்போதைய காலகட்டத்தில் பெரிய அளவில் கவனத்தை ஈர்க்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஹோட்டல் மோதலுக்கு பின் மீண்டும் கோகிலா படத்திலிருந்து ரேகா நீக்கப்பட்டு மலையாள நடிகை தீபா நடித்தார் என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை ரேகா மற்றும் கமல் இருவரும் இந்த விஷயம் குறித்து மறுக்கவோ உறுதிப்படுத்தவோ செய்யாமல் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து கமல்ஹாசன் வாணி கணபதியை 1988இல் விவாகரத்து செய்யும் முன்பே சரிகா கமல்ஹாசனால் கர்ப்பமானார். அதன் பின் வாணி கணபதியை விவாகரத்து செய்து சரிகாவை மணந்தார் கமல். இது ஒரு பக்கம் இருக்க, ரேகா அமிதாப் பச்சனுடன் இடையே கிசு கிசு கதை பாலிவுட்டில் மிகவும் பேசப்பட்டது.